ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Motho TV. Motho TV உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 27-11-2024 வந்து 12 PM videos தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த 12 PM வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பார்க்க போகிறது 50-50 லாட்டரியில் FF 119வது குழுக்கள். இந்த குழுக்களில் கெஸ்ஸிங் ஃப்ரம் கமெண்ட்ஸ், நீங்கள் கொடுத்த கமெண்ட்ஸ்லேருந்து நம்ம எடுத்திருக்க கெஸ்ஸிங் நம்பர்களே. ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். கண்டிப்பாக இதிலேருந்து நல்ல ரிசல்ட் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ உங்களுக்கும் பிடிச்சிருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. கண்டிப்பாக மறக்காமல் உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்துச்சின்னு சொன்னால் மறக்காமல் எஸ்ன்னு சொல்லிட்டு கமெண்ட் கொடுக்க மறக்க வேண்டாம். அது மட்டும் இல்லாமல் மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைபை ஒன்று பண்ணிடுங்க நண்பர்களே, மறக்காமல். அது மட்டும் இல்லாமல் இந்த 12 PM video and வந்து பார்த்தீங்க அப்படின்னா 3 digit guessing numbers full and full வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிசம்பர் 1லேருந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாணிக் விஷன் டிவியில் வரும். மாணிக் விஷன்ஸ் டிவியில் கண்டிப்பாக மறக்காமல் நம்ம அந்த சேனலுக்கு வந்துட்டு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பர்களேங்கிறத சொல்லிட்டு நம்ம இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் என்ன கெஸ் கொடுத்துருக்கீங்கிறத பார்க்கலாம். ஆல் போர்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா செல்வராஜ் ஓமனா 529 கொடுத்துருக்காரு. தர்மா வந்து பார்த்தீங்கன்னா 954 கொடுத்துருக்காரு. ரவிச்சந்திரன் ரவி 012, ஜில் சந்தோஷ் வந்து பார்த்தீங்கன்னா 45 கொடுத்துருக்காருங்க. முபாரக் பாஷா வந்து பார்த்தீங்கன்னா 019, பாரத் சாய் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 3 கொடுத்துருக்காருங்க. சுமேஷ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுமேஷ் பாபு 0 கொடுத்துருக்காருங்க. ஜேஎம் மதியன் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா 9, ஃபிரோஸ்கான் வந்து பார்த்தீங்கன்னா 653, தரணி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2 கொடுத்துருக்காரு. திருப்பதி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 283 கொடுத்துருக்காருங்க. சிங்கம் வந்து அசோக்குமார் வந்து பார்த்தீங்கன்னா 87, சிங்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 3, தினேஷ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 620, செல்வம் யஷ்வந்த் பார்த்தீங்க அப்படின்னா 05, முருகேசன் வந்து பார்த்தீங்கன்னா 5 கொடுத்துருக்காருங்க. கிட்டத்தட்ட ரிப்பீட்டட் நம்பர்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா 0 கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா டாமினேட் ஆகி வந்திருக்கு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 0க்கு அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மோஸ்ட்லி 5, அதனால் வந்து பார்த்தீங்கன்னா 2 5 0 2 0 5 9க்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. இது கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா 3ம் சேர்ந்துருக்கு அப்படிங்கிறனால 3க்கும் ஒரு அபாரமான ஒரு வாய்ப்பு இருக்குது நண்பர்களே, மறக்க வேண்டாம். இன்றைக்கி ஃபைனல் நம்பர்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா இந்த நம்பர் தான். இதிலேருந்து நான் என்ன நம்பர் ஃபில்டர் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி 2 வரதுக்குண்டான வாய்ப்பும் 0 வரதுக்குண்டான வாய்ப்பும் 3 வரதுக்குண்டான வாய்ப்பும் இருக்குங்க. ஸோ மறக்க வேண்டாம். இந்த நம்பர் மேலே ஒரு ஃபோக்கஸ் இருக்கட்டும். ஸோ இந்த நம்பருக்குள்ளே அமையறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. 5 வந்து நான் ரிப்பீட்டடாக 5, ஸோ 5க்கும் ஒரு சான்ஸ் இருக்குது. ஸோ இந்த நம்பர் இம்பார்ட்டன்ட் நம்பர் தாங்க. இதிலேருந்து நீங்கள் எந்த நம்பர் இதில் வேணான்னு சொல்கிறீங்களோ அதுக்கு பதிலாக நீங்கள் இந்த 9ஐயோ 5ஐயோ யூஸ் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த மாதிரி கால்குலேஷன் யூஸ் பண்ணுங்கள். பெட்டர் வந்து பெஸ்ட் சாய்ஸாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ரிசல்ட்டும் நமக்கு வாங்குறதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸும் இருக்குது. தட்டி தூக்கிடலாம் நண்பர்களே. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பார்க்க போகிற 3 digit comments. 3 digit comments வந்து பார்த்தீங்க அப்படின்னா சங்கர் யூசர் 191 524, ராஜா வந்து பார்த்தீங்க அப்படின்னா ராஜா பிரணவ் வந்து பார்த்தீங்கன்னா 296, அசோக்குமார் வந்து பார்த்தீங்கன்னா 817, இளங்கோவன் வந்து பார்த்தீங்கன்னா இளங்கோவன் செல்லம்மாள் 0 வந்து ரொம்ப நாள் ஆச்சு, 62 டேஸ் ஆச்சு, அதனால் வந்து 0 சி போர்டில் வரக்கூடாத பாசிபிலிட்டி சொல்லிட்டு அந்த நம்பர் கொடுத்துருக்காருங்க. 390, 110, 750 இதோட காம்பினேஷன் தாங்க. அதே மாதிரி சிங்கம் வந்து 141, பால்ராஜ் வந்து பார்த்தீங்கன்னா 215, 213, பீட்டர் இருதயராஜா வந்து பார்த்தீங்க அப்படின்னா 625. ஜமால் சைத் வந்து பார்த்தீங்கன்னா 058. சஜித் கேஆர்விடி வந்து பார்த்தீங்கன்னா 539. கே ராமசாமி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா 607. அடுத்து சௌந்தர்ய பானு வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா 657, 268. முருகேசன் வந்து பார்த்தீங்கன்னா 325, 954. கார்த்திக் வெண்ணிலா வந்து பார்த்தீங்க அப்படின்னா 195. ரசில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 971. பிரசாந்த் வந்து பார்த்தீங்கன்னா 753. ஹரி ராம் விஜய் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 426, 602, 628. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 62 60ஓட காம்பினேஷன், 6 2ஓட காம்பினேஷன் இருக்குங்கிறனால நம்ம எடுத்திருக்கோம். ரவிச்சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா 503, 970, 517, 021 கொடுத்துருக்காருங்க. அதே மாதிரி ரகும் வந்து பார்த்தீங்கன்னா 594. ராஜா வந்து பார்த்தீங்கன்னா ராஜா வந்து பார்த்தீங்கன்னா 010. அடுத்து அஸ்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 603. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் 503, இங்கே 603 கொடுத்துருக்காரு, 653 கொடுத்துருக்காருங்க. ஸோ இந்த மாதிரி கால்குலேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மோஸ்ட்லி சக்ஸஸ்ஃபுல்லாக வந்துட்டு இருக்குது. ஸோ அதனால் மறக்க வேண்டாம், இந்த நம்பர் மேலாம் ஒரு ஃபோக்கஸ் இருக்கட்டும். அதே மாதிரி சதீஷ்குமார் வந்து பார்த்தீங்கன்னா 261 கொடுத்துருக்காருங்க. அதே மாதிரி திட்டோ அதியூர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 532 கொடுத்துருக்காரு. 532 வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் கொடுத்துருக்காங்க. சரி, அது எப்படின்னு பார்ப்போம். ஃபிரோஸ்கான் வந்து பார்த்தீங்கன்னா 358. அதே மாதிரி 358 ஃபிரோஸ்கானும் கொடுத்துருக்கார், இவரும் கொடுத்துருக்கார், செந்தில்குமாரும் கொடுத்துருக்காருங்க. அதே மாதிரி 586 ஃபிரோஸ்கான் கொடுத்துருக்காரு. வினோதன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 532. அடுத்து வந்து 532, 931 கொடுத்துருக்காருங்க. ஆறுமுகம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 251. வினோதாஜி வந்து பார்த்தீங்கன்னா 733, 734 கொடுத்துருக்காங்க. சுல்தான் முகமது வந்து பார்த்தீங்கன்னா 110, 560, 680 கொடுத்துருக்காருங்க. சுரேஷ் பாபு வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 470, 570, 284, 172, 058 கொடுத்துருக்காங்க. 058 இங்கே இவரும் கொடுத்துருக்கார். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 058 கொடுத்துருக்காருங்க. 580ஓடது ஜமால் சைத் கொடுத்துருக்காருங்க. அதே மாதிரி 358 செந்தில்குமார் கொடுத்துருக்கார். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 583, 58 நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். அதை எப்படி யூஸ் பண்ணியிருக்கோம் பார்ப்போம். தேவதாஸ் வந்து பார்த்தீங்கன்னா 194ங்க. கார்த்திகேயன் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 918, 818. ராஜேந்திரன் எம் வந்து பார்த்தீங்கன்னா 374. மாரிமுத்து வந்து பார்த்தீங்கன்னா 091, 561. கவி கிஷோர் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா 69, 069. குருபாண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 049, 494, 508 கொடுத்துருக்காருங்க. 508ங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூணாவது ஆள் கொடுத்துருக்கார். பாக்ஸ் நம்பர் 058, 508 எல்லாம் பாக்ஸ் நம்பர். பாலமுருகன் வந்து பார்த்தீங்கன்னா 453, 452 கொடுத்துருக்காருங்க. 245, 542 இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 18 டபுள் கெஸ்ஸிங் நம்பர்ஸில் கொடுத்துருக்க நல்ல நம்பர்.
ரிப்பீட்டட் நம்பர். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா முபாரக் பாஷா வந்து பார்த்தீங்கன்னா 000 111 888 999 கொடுத்துருக்காருங்க. சூப்பர் தான். குரு குரு வந்து பார்த்தீங்கன்னா 931 531 கொடுத்துருக்காருங்க. அதே மாதிரி இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா 918 818 கொடுத்தது மாதிரி கொடுத்துருக்காருங்க. அதே மாதிரி 938 வினோத் வினோதன் கொடுத்துருக்காரு. 938 532 கொடுத்த மாதிரி 931 ரிப்பீட்டட் நம்பர் கொடுத்துருக்காரு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 931க்கு பதிலாக நம்ம என்ன எழுதிருக்கோம் அப்படின்னாக்க 139 எழுதிருக்கோம் ரிப்பீட்டட் நம்பர்னால. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கலை கலை வந்து பார்த்தீங்கன்னா 848 212 419 107 389. ஸ்ரீ சேது வந்து பார்த்தீங்கன்னா 831 31ஓட காம்பினேஷன் வந்துட்டு இருக்குங்க. அதே மாதிரி சத்யா சத்யா வந்து பார்த்தீங்கன்னாக்க 613 31ஓட காம்பினேஷன். ஹரிஹரி வந்து பார்த்தீங்கன்னா 872 077. விஜயன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா விஜயன் விஜயன் வந்து பார்த்தீங்கன்னாக்க 107 109. இவரோட கமெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி சக்ஸஸ் ஆகும். ஸோ அதனால் பார்த்துக்கலாம். அந்த நம்பரை 1 0ஓட நம்பர் காம்பினேஷன் இருக்குது, 1 9ஓட காம்பினேஷன் இருக்குது, பார்த்துக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா முரளியம் வந்து பார்த்தீங்கன்னா 621 2 1ஓட காம்பினேஷன் இருக்குது. அது கோபிநாத் வந்து பார்த்தீங்கன்னா 422 497. கே கோபாலகிருஷ்ணன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 504 502. அதே மாதிரி டி பாஸ்கர் வந்து பார்த்தீங்கன்னா 022. மிஸ்டர் டர்ஷா கேமிங் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எம்ஆர் டர்ஷா கேமிங் வந்து பார்த்தீங்கன்னா 824 கொடுத்துருக்காங்க. 2 4 காம்பினேஷன். டிஎம்சன் முருகேசன் வந்து பார்த்தீங்கன்னா 475 236 241 2 4 காம்பினேஷன் இருக்குது. ராஜமாணிக்கம் வந்து பார்த்தீங்கன்னா 139 617 கொடுத்துருக்காருங்க. கே கிருஷ்ணா வந்து பார்த்தீங்க அப்படின்னா 625 கொடுத்துருக்காருங்க. ராமகிருஷ்ணன் வந்து பார்த்தீங்கன்னா 058, இவரும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 058 கொடுத்துருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 4 பேருக்கு பக்கமாக 058 கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த 058 நம்ம எப்படி யூஸ் பண்ணுங்கிற பார்க்கும். அது மட்டும் இல்லாமல் 328 கொடுத்துருக்காரு. செந்தில் செல்வராஜ் ஓமனா வந்து பார்த்தீங்கன்னாக்கா 529 கொடுத்துருக்காருங்க. ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவ்வளோ கமெண்ட்ஸ்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு நம்பர் நம்ம எழுதாமல் விட்டாச்சு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம 58 கொடுத்துருக்கோம். இந்த 58 பதிலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 058ங்கிற நம்பரும் கூட ஒரு இம்பார்ட்டன்ட் நம்பராக இருக்கட்டும், மறக்க வேண்டாம். இப்போ இந்த ரெண்டு நம்பரும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறையவே இம்பார்ட்டன்ட் கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி நம்பராக மேற்கொண்டான வாய்ப்புகளும் நிறைய இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து கெஸ்ஸிங்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க கொடுத்துருக்கிறது 6 4 இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரிப்பீட்டட் 3 வந்ததுன்னா நேற்று ஒரு கால்குலேஷன் படி வந்து பார்த்தீங்கன்னா 3 வந்ததுன்னா 4 வர்றதுக்கும் 6 வர்றதுக்கும் 9 வர்றதுக்கும் உண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் இந்த நம்பர் எந்த நம்பர் சூஸ் பண்ணாலும் அந்த நம்பரை பாக்ஸாக சூஸ் பண்ணிங்க, நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இதில் எந்த நம்பராக இருந்தாலும் அந்த நம்பர் எல்லாமே பாக்ஸாக எடுத்தீங்கன்னாக்க கண்டிப்பாக வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத சொல்லிட்டு அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க நம்ம பார்க்குறது ஏபிபிசி ஏசி நம்பர்ஸ். இந்த நம்பரில் நம்மளோட கேரண்டி நம்பர்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா 58, நீங்கள் கொடுத்ததுலேருந்து எடுத்த கால்குலேஷன் 58 19 71 25 47 39 53 63 32 12ங்கிற நம்பர் அமைக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. நம்மளோட கால்குலேஷன் வந்து ரிப்பீட்டட் நம்பர்ஸ் கொடுத்தது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி நம்பர்ஸ் அமைஞ்சிருக்கு. ஸோ இதில் எந்த நம்பர் சூஸ் பண்ணாலும் பாக்ஸாக சூஸ் பண்ணிங்க, நிறைய வாய்ப்புகள் இருக்குது, மறக்க வேண்டாம். அதோட வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதிகமாக 3ஓட டாமினேஷன் ஆகிற நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய சான்சஸ் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா 1ஓட காம்பினேஷனும் 8ஓட காம்பினேஷனும் வந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படியான பாசிபிலிட்டிஸ் கொடுத்துருக்காங்க. 5 8க்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய கால்குலேஷன் நிறைய பேர் கொடுத்துருக்கீங்க. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒருவேளை பாசிபிலிட்டிஸ் நிறைய இருக்குமா இருக்கும். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் பார்த்து கால்குலேட் பண்ணி கெஸ் பண்ணோம் அப்படின்னா எனக்கு இம்பார்ட்டண்டாக இந்த நம்பர் நான் கொடுத்துருக்கேன் நம்ம கெஸ்ஸிங்லேருந்து. ஸோ இதில் எந்த நம்பர் சூஸ் பண்ணாலும் பாக்ஸாக சூஸ் பண்ணிங்க. அதே மாதிரி உங்களுக்கு இதுலேயும் என்ன ஃபில்டர் பண்ணி என்ன நம்பர் கொடுக்கணும்னு தோணுச்சோ அதை கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். கண்டிப்பாக கமெண்ட்டில் கொடுங்க. நம்மளோட நண்பர்களுக்கு யாருக்காவது ஒருத்தருக்கு பயன்படுங்கிறத சொல்லிட்டு இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பொறுமையாக பார்த்த அனைத்து அன்பு உள்ளவங்களுக்கும் ரொம்பவே நன்றி. Thanks for வாட்சிங். இந்நாள் பொன்னாள் ஆக வாழ்த்துக்கள். All the best friends. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்புள்ள Motho TV. Thank you friends. Bye bye friends.